திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் அடியார்களை வணங்குதல் பாட்டுடைத் தலைவி மூன்று.
நஞ்சாய்ப் பழுத்தபடி வரும் இராவணனை முதல் நாளில் வென்று, இன்று போய் நீ நாளை வா என்று, முன்பு இரணியன் தனதா நயந்த வச்சிர உடலையே பஞ்சாய்ப் பழுத்த தோர் படலம் என உக்கிரனில் பகிர் செய்து, அவற்றினுடனே பஞ்சவர் சகாயன் ஆகிய அரங்கன் முதற் பாரில் ஐவரை எய்து வான். மஞ்சாய்ப் பழுத்த மென் சொறி குழல் பிறை நுதல் வளைந்த வில் புருவம் ஒளிதோய் வாளி உண் கண் கமல மதி முகத் தரள நகை மழலை மொழி ஐந்து வயதில் பிஞ்சாய்ப் பழுத்த பெண் அமுத நற்கனியினை பிள்ளைக் கவிப் பாடலால் பெருநிலத்து ஏத்தியே சந்ததம் சிந்தையுள் பேரின்பம் எய்தினேனே.
பொருளுரை: இராமன், நஞ்சாகி முதிர்ந்தது போல் வருகின்ற இராவணனை, முதல் நாளில் வென்று, இன்று போய் நாளை வா என்று கூறியவன். இரணியன், இறைவன் உடைமையாகிய தன் உயிரையும், வச்சிரம் போன்ற வலிமையான உடலையும் தன்னுடையனவாக விரும்பினான். அரங்கன், அவனது உடலைப் பஞ்சினால் முற்றிய கூடுபோல, கை நகங்களால் இரு கூறாகச் செய்தான். இச்செயல்கள் மட்டுமல்ல, அவற்றுடன் பாண்டவர்க்குத் துணை ஆகியவன் அவன். ஆண்டாள், அந்த ஒருவனே ஐந்துருவாகிய அரங்கன் முதலாக, வடமலைவாணன், சோலைமலை அழகன், வடபெருங்கோவில் ஆலின் இலைப் பள்ளியான். அழகிய மன்னர் ஆகிய ஐவரையும் மணவாளர்களாக அடைவதற்காக விரும்பினாள். ஆண்டாள், மேகம் போல் கருமை முதிர்ந்த மெல்லிய சுரிந்த குழலும், பிறை போன்ற நெற்றியும், வில் போன்று வளைந்த ஒளி கொண்ட புருவமும், ஒளி பொருந்திய அம்பு போன்ற மையுண்ட கண்களும், தாமரை மலரும் வெண்மதியும் போன்ற முகமும், முத்துப் போன்ற பற்களும் உடையவள். அவள் மழலைச் சொல் மாறாத ஐந்து வயதிலேயே அறிவால் பிஞ்சாய் பழுத்த பெண். அமுதமாகி நல்ல கனியாகிய அவளைப் பிள்ளைக் கவியாகிய பாடலால் பேருலகில் ஏத்தி, எப்போதும் பேரின்பம் அடைந்தேன்.